பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருந்தாலும் அனைத்து நபர்களும் அனைத்து நண்பர்களும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோங்க. ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரையிலுங்க கிட்டத்தட்ட ஒரு 150 தலைப்புகள் வருங்க. அதில் என்னென்ன தலைப்பு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்? தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் நம்ம செய்கிறோம்னு நினைக்கிறோங்க. அதுக்கு எந்த மாதிரியான தேங்காவை நம்ம தேர்வு செய்யணும், அந்த தேங்காய் வந்து எந்த மாதிரியான விவசாயிகள்கிட்ட வாங்கணும், அதில் நமக்கு நம்பர் 1 தேங்காய் எண்ணெய் வேணும், செக்குகள் எந்த மாதிரியாக நம்ம தேர்வு செய்யணும், எப்படி சேமித்து வைக்கணும், எப்படி நம்ம விற்பனை வாய்ப்பை கொண்டு போகிறது, லைசன்ஸ் வாங்கணும்னா எந்த மாதிரியான லைசன்ஸ் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது பூராமே நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் இருக்குங்க. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பயிற்சி வகுப்பு. நம்மளுடைய பயிற்சி வகுப்புங்க 5 மணியிலிருந்து 7 மணி வரையிலுங்க. அந்த சோப்புக்கு வேணுங்கிற மூலப்பொருட்கள் என்னென்ன, முதல் தரமான தேங்காய் எண்ணெய், கேஸ்டிக் சோடா, விளக்கெண்ணெய், பர்ஃப்யூம் ஊற்றுனா எப்படி செட் ஆகும், பர்ஃப்யூம் ஊத்தாட்டி அதனுடைய செட்டிங் டைம் எவ்வளோ வரும், அதுக்கு உண்டான மோல்டு, நம்ம அக்யூரசி தாங்க முக்கியம், புரியுதுங்களா? அதுக்காக நம்ம எடை போடுற 5 கிராம் அக்யூரசிங்க, 5 கிராம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அந்த மாதிரியான ஸ்கேலும் நம்ம ப்ரொவைட் பண்ணி நம்மளுடைய பயிற்சி வகுப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே 26 பயிற்சி வகுப்பு நடத்தியிருக்கிறோங்க. இது 27வது பயிற்சி வகுப்புங்க. ஏற்கனவே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோவை உங்களோட உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் எப்படி பயனடைஞ்சீங்களோ அதுபோல் அவர்களும் பயனடையட்டும். நண்பர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.